உரிமை நாள் உலகம் வாழ்கிற பார்க்க நன்றி உரிமைகளுக்காக போராடி நிர்ணித்த போராளிகளுக்கு வீரமணக்கம் செலுத்துகிறார் இந்தியாவை பொறுத்தவரையில் மணி நேர வேலையை உறுதி செய்தது சட்டத்துறை அமைச்சராக பொறுப்பில் இருந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் என்பதை வந்து அவருக்கு இந்நேரத்தில் விடுதலைக்கு நிகழ்ச்சியின் சார்பில் சும்மாந்த வீர வணக்கத்தை தொழிலாளர் விரோத அரசு மோடி அவர்களின் தலைமையிலான பாதித்த பாஜக அரசு இன்று தொடர்ந்து தொழிலாளர்கள் கடந்த காலமாக போராடி வருகின்றனர் அரசு எதிராக நடைமுறையில் இருந்த நாற்பத்தி நான்கு சட்டங்களையும் நேர்த்துக் தொகை செய்து அல்லது துவக்கி இருந்திருக்கு நான்கு தொகுப்புச் சட்டங்களாக மோடி அரசு தொழிலாளர்களின் வெகுவாகதிக்கச் செய்ய முடியாக உள்ளன விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதனை கடுமையாக எதிர்த்திருக்கிறோம் இருக்கிறோம் விமர்சித்திருக்கிறோம் தொடர்ந்து அதை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் இந்நிலையில் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெற உள்ள சூழலில் இந்திய தொழிலாளர்கள் கட்சிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வேண்டும் தொழிலாளர் விரோத மோடி அரசின் எறிய நாளில் உறுதியேற்போம் அதை கொண்டு அனைவரும் தேர்தல் களத்தில் ஒருங்கிணைந்திருப்போம் என்று அறிவுகள் விடுகிறேன் தொழிலாளர்களின் நலன்கள் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும் அதற்கு இந்தியா கூட்டணிக்கு தொழிலாளர்களுக்கும் காற்றாகதற்கும் பேராதரவை நல்க வேண்டும் என்று நேரத்தில் வேண்டுகோள் முதற்கட்ட வாக்குப்பதிவு முடிஞ்சு பதினோரு நாட்களுக்கு பிறகு வாக்குப்பதிவு தேர்தல் ஆணையம் வெளியிட்டது ஆறு சதவீதம் உயர்த்திதான் வாக்குப்பதிவு முடிஞ்சு பதினோரு நாட்களுக்கு பிறகு அந்த மாநில வாரியா வாக்குப்பதிவு தேர்தல் ஆணையம் வெளியிட்டது அது ஆறு சதவீதம் உயர்த்தி காங்கிரஸ் வாக்குப்பதிவு தொடர்பான விவரங்களை வெளியிடுவதில் தேர்தல் ஆணையம் தொடர்ந்து உடற்படி செய்து வருகிறது வாக்குப்பதிவு நாள் அன்று ஏழு மணி அளவில் வெளியிட்ட சதவீதம் பிறகு சில மணி நேரம் கழித்து வெளியிட்ட சதவீதம் நிறைய இடைவெளி கொண்டிருந்தது அரசியல் கட்சிகள் தொடர்பாக தமது கருத்துக்களை பதிவு செய்தனர் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அலுவலர் தலைமை அலுவலர் சத்ய பிரதா சாஹு அவர்கள் ஆன்லைன் வழியாக பதிவு செய்வதிலே சில வாக்குச்சாவடிகளில் காலதாமதம் நடவடிக்கைகள் இல்லை தெளிவுபடுத்தினார் இப்போது மறுபடியும் பதினோரு நாட்கள் கழித்து தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிற வாக்கு சதவீத விவரம் சந்தேகத்தை இருக்கிறது பெரிய அளவில் இடைவெளி இருப்பதை காண முடிகிறது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் உணர்படி செய்ய முடியும் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக திறந்து செய்ய முடியும் எனவே இந்த முறை வேண்டாம் அல்லது மின்னணு வாக்குப்பதிவு பயன்படுத்தப்படும் பயன்படுத்தப்படுமையானால் நூறு விழுக்காடு வீதி முப்படைகள் என்ன வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் அந்த கோரிக்கையை ஆளுங்கட்சி ஏற்கவில்லை இப்போது மின்னணு வாக்குச்சி எந்திரத்தில் மேலும் கந்த இடத்தை எழுப்பக்கூடிய வகையில் அல்லது ஆளுங்கட்சித் தலைவர்கள் தேர்தல் ஆணையத்தை சார்ந்தவர்கள் மீது கூடுதலாக ஐநை ஏற்படுத்தும் வகையில் வெளியாகி இருக்கிறது தேர்தல் ஆணையம் இதனை தெளிவுபடுத்த வேண்டும் அறிவியல் பூர்வமாக இதனை எந்த மாறுபாடும் இல்லை அல்லது தில்லு கொள்ளுவலையும் நடைபெறவில்லை என்பதை உறுதிப்படுத்த தேர்தல் ஆணையம் முன்வர வேண்டும் என்று